ஆன்றோர்கள், சான்றோர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் ஒரு மாணவர் நிகழ்ச்சியில் மாணவி மோ. வினோதா அவர்கள் கலைஞரும் தமிழும் என்ற தலைப்பில் நம்மிடையே உரை நிகழ்த்துகிறார். இவர் சமீப காலங்களில் அதிகமான போட்டிகளில் மற்றவர்களுக்கு போட்டியாக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடியவர். ஆகவே அவரை வாழ்த்துவோம். அவருடைய உரையை கேளுங்கள். கேட்டு உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். மாற்றம் என்பதே மாறாதது. தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் செ. அஜிதா.
அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை கூறி என் உரையை துவங்குகிறேன். எனது தலைப்பு கலைஞரும் தமிழும். சொக்க வைக்கும் சொல்லழகில் சொற்போரை மற்றவரை சிக்க வைக்கும் பேரழகு கொண்ட தலைவர் நம் கலைஞர் அவர்கள். பொதிகை மலை காட்டுக்குள் பொருநை நதி ஊற்றுக்குள் இளம் தமிழன் நெஞ்சு கூட்டுக்குள் தலைநிமிர்ந்து நடந்த தலைவனாம் நம் கலைஞர் அவர்கள். கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலே முன் தோன்றிய மூத்த குடி என் தமிழ் குடி. அத்தகைய தமிழ் தாய்க்கு தலைமகனாக விளங்கியவர் நம் கலைஞர். அவர் தமிழுக்கு ஆற்றிய தொண்டுகள் ஏராளம் ஏராளம். தேரோடும் கனவுகளை தெருவிலே விட்டுவிட்டு போராட வந்த தலைவர் அவர். இந்துக்களுக்கு பகவத்கீதை, இஸ்லாமியர்களுக்கு திருக்குரான், கிறிஸ்தவர்களுக்கு பைபிள். அப்ப தமிழனுக்கு என்றால் திருக்குறள். ஆம், அத்தகைய திருக்குறள் எழுதிய வள்ளுவருக்கு வள்ளுவர் கோட்டம் வைத்து வைத்தார் நம் கலைஞர். வள்ளுவர் கோட்டம் என்பது கலைஞரின் கனவு. குமரி முனையில் அவர் வைத்திருக்கும் வள்ளுவரின் சிலை மிக உயரமானது. அதை விட உயரமாக மக்கள் மனதில் அவர் என்றும் குடியிருக்கிறார். சங்க காலத்தில் நம்முடைய வாழ்ந்த வள்ளுவனாய் தமிழுக்கு தொண்டு செய்த பழுத்த பழமாய் திகழ்கின்ற நம் கலைஞர் குறளோவியம் தந்தார். சங்கத் தமிழடை, சிங்கத் தமிழடை போன்ற தலைவரின் தமிழ் பற்றி கூறுவதற்கு வார்த்தைகள் போதாது. கலைஞர் அவர்கள் ஜூன் மாதம் 1924ஆம் ஆண்டு திருவாரூரில் திருக்கோரை பெற்றெடுத்த திருமகன், அஞ்சுகத்தாயின் அன்பு மகன், முத்துவேலர் பெற்றெடுத்த கலைமகன். திருவாரூரில் 1930ஆம் ஆண்டு பள்ளி மாணவனாக இருந்த போதே கலைஞரின் தமிழ் பணி துவங்கியது. 1942ஆம் ஆண்டு கலைஞர் அவர்கள் முரசொலி என்ற பத்திரிகையை எழுதினார். தமிழ்நாடு தமிழ் மாணவ மன்ற நாடு என்ற பெயரில் இந்த சமூக பணியை என் தமிழ் சமுதாயத்திற்கு தான் செய்வேன் என்று சமூக பணி ஆற்றியுள்ளார். தமிழர் செம்மொழி, அந்த செம்மொழியை கலைஞர் படைப்பதற்கு மட்டுமல்லாமல் கடைக்கோடி இளம் தமிழர்களுக்கு அச்சு மொழி உணர்த்தி பேசக்கூடிய வல்லமை உணர வைத்தவரும் கலைஞர். காலத்திற்கேற்ற வகையில் தமிழை வளர்த்தார். அவர் மூன்று தமிழோடு நிற்கவில்லை. இன்று இளைஞரின் கையில் இருக்கிறதே அலைபேசி, அதில் தமிழை அச்சடிக்கிறார்களே, அதற்கு தமிழ் இணைய பல்கலைக்கழகத்தை உருவாக்கி இந்தியாவிற்கு முன்மாதிரியாக விளங்கியவர் நம் கலைஞர். இயல், இசை, நாடகம் மட்டுமல்லாமல் 92 அளலாங்களால் தமிழை உருவகம் படைத்துள்ளார். தமிழ் இலக்கியங்களையும் ஆளுமைகளையும் அவர் என்றும் கொண்டாடம் தவறினதே இல்லை. தமிழ் இன மக்கள் இலக்கு எது என்பதை சரியாக உரைய வைத்து எழுதியவரும் நம் கலைஞர். சென்னையில் வள்ளுவர் கோட்டம், குமரியில் வள்ளுவரின் சிலை, பூம்புகாரில் சிலப்பதிகார கலைக்கூடம் என பல நினைவு சின்னங்களை இன்றைய தலைமுறைகளுக்காக வடிவமைத்துள்ளார் நம் கலைஞர். நம் அன்னை மொழி தமிழுக்காக தனி ஒரு அமைச்சகம் ஏற்படுத்தி அதற்கு செம்மொழி என்ற தகுதியை பெற்றுக் கொடுத்தவரும் நம் கலைஞர். செம்மொழி தமிழ் பொறியியல் கல்லூரி, மெட்ரிகுலேஷன் பள்ளிகளில் தமிழ், மருத்துவத்தில் தமிழ், சென்னை பெயர் மாற்றம் என்ற எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்று உணர வைத்திரும் நம் கலைஞர். இவர் 15 சிறுகதைகளையும் 210 நாவல்களையும் எழுதியுள்ளார். அது மட்டுமல்லாமல் 7000த்திற்கும் மேற்பட்ட மடல்களை நண்பனுக்கு உடன்பிறப்பே என்ற பெயரில் எழுதியுள்ளார். இவரின் தமிழ் பணி, தமிழ் பேச்சு தமிழர்களின் மூச்சு இருக்கும் வரை இருந்து கொண்டேதான் இருக்கும். தமிழர்களுக்கெல்லாம் வாய்த்த தமிழர் என்றால் நாம் முத்தமிழ் அறிஞர் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.